பெரியாரின் எழுத்துக்களை திருத்தி திரித்து வெளியிடும் கி. வீரமணியின் பித்தலாட்டத்தை இந்த காணொலியில் பார்ப்போம். தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. பெரியாருடைய ஆக்கங்கள் ஏன் இன்னும் தேச உடைமை ஆக்கப்படவில்லை என கேட்கப்பட்ட கேள்விக்கு கி. வீரமணி ஒரு பதிலை தந்தார். பெரியாருடைய வாசகங்கள் அப்படியே இருக்க வேண்டும் என்பதுதான் அது. இப்பொழுதே பெரியாருடைய கருத்துகளை எப்படி வெளியிடுகிறார்கள் என்றால், முன்னால் இரண்டு வாக்கியங்களை விட்டுவிட்டு பின்னால் இரண்டு வாக்கியங்களை விட்டுவிட்டு ஒரு பெரிய பிரச்சினையை உருவாக்குகிறார்கள். இப்போது நான் கொடுக்கின்ற பேட்டியில் கூட இரண்டு மூன்று சொற்களை மாற்றிப் போடலாம். அப்படி போட்டுவிட்டு இவர் தவறாகச் சொன்னார் என்றும் சொல்லலாம். அதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அதுபோன்ற நிலை வந்துவிடக்கூடாது. ஒரு சிறிய உதாரணம் சொல்ல வேண்டுமானால், பெரியாருடைய சிந்தனை ஓட்டத்தில் பார்ப்பனர் என்ற சொல்லும் பிராமணர் என்ற சொல்லும் வெவ்வேறு. இரண்டு சொல்லுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. விடுதலை இல் மட்டும்தான் பார்ப்பனர் என்ற வார்த்தையை அச்சிடுவோம். அதே நேரத்தில் என்னுடைய உரையை மற்றவர்கள் வெளியிடும்போது கூட பிராமணர்கள் என்கிற வார்த்தையை போடுவார்கள். அதை ஆழமாக படிக்கும்போது கருத்து விளக்கத்திற்கு வரும்போது நிச்சயமாக பெரியாருடைய கருத்துகள் மாற்றப்படும். திரிபுவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. 28 மார்ச் 25 நாள் விடுதலை. இவ்வளவு தெள்ளத்தெளிவாக பேசிய கி. வீரமணி எதை மற்றவர்கள் செய்வார்கள் என சொல்லி ஈ. வே. ராமசாமியின் நூல்களை நாட்டுடைமையாக்க மறுத்தாரோ அதே ஈனத்தனமான காரியத்தை கி. வீரமணியே ஈ. வே. ராமசாமி விஷயத்தில் திரித்து வெளியிடுகிற அயோக்கியத்தனத்தை செய்தார் என சொன்னால் எவ்வளவு பெரிய மோசடி அது. 25 மே 25 நாள் விடுதலையில் சமதர்மவாதிகள் நாஸ்திகர்களே என்கிற தலைப்பில் ஈ. வே. ராமசாமி 1935 இல் பேசிய ஒரு பேச்சை வெளியிட்டிருந்தார்கள். அந்த பேச்சு சுருக்கமாக, ஊரார் உழைப்பை கொள்ளை கொள்ளாமல் எவனும் பணக்காரனாக முடியாது. நாட்டிலே சிலர் 10 லட்சம் 20 லட்சம் கோடிக்கணக்கான ரூபாய் சொத்துள்ளவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு இந்த பணம் ஏது? இவர்கள் படும் பாட்டுக்கு இவர்கள் அனுசரிக்கும் முறைக்கும் இவர்கள் நடந்து கொள்ளும் மாதிரிக்கும் எந்தக் கடவுளாவது இவ்வளவு பணம் கொடுத்திருக்க முடியுமா?
ஏதோ இதெல்லாம் அவரவர் பிரயத்தனத்தினால் தொழில் முறையினால் மன வலிமையினால் சம்பவங்களால் ஏற்பட்டதென்று சொல்லாமல் வேறு என்ன சொல்ல முடியும்? இவ்வளவு பணம் இவர்களுக்குச் சேருவதற்கு ஆதாரமாயிருந்த முறையை யார்தான் சரியான முறை என்று சொல்லிக் கொள்ள முடியும்? இவ்வளவு பணம் இவர்களுக்கு கொடுத்தவர்களில் பெரும்பான்மை மக்கள் இன்று இருக்கும் நிலையை யார்தான் நல்ல நிலை என்று சொல்ல முடியும்? இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று சொல்லும்போது கடவுளையும் மதக் கொள்கைகளையும் கொண்டு வந்து குறுக்கே போட்டால் அக்கடவுளையும் மதத்தையும் ஒழிக்காமல் எப்படி இருக்க முடியும்? என பேசியிருந்தார் ஈ.வே. ராமசாமி. இந்த ஈ.வே. ராமசாமியின் பேச்சை நாம் ஏற்கெனவே வாசித்திருக்கிறோம். இப்போதும் வாசித்தோம். ஆனால் அப்போது வாசித்ததற்கும் இப்போது வாசிப்பதற்கும் இடையே ஒரே ஒரு ரோமமளவு வித்தியாசத்தை உணர முடிந்தது. அந்த ரோமமளவு வித்தியாசம் தான் கி. வீரமணி செய்த பித்தலாட்டம். அந்த பித்தலாட்டம் என்னவென்றால், நாட்டிலே சிலர் 10 லட்சம், 20 லட்சம் கோடிக்கணக்கான ரூபாய் சொத்துள்ளவர்கள் இருக்கிறார்கள் என ஈ.வே. ராமசாமி பேசவில்லை. மாறாக ஈ.வே. ராமசாமி பேசியது என்னவென்றால், இங்கு நாட்டுக்கோட்டையார்கள் 10 லட்சம், 20 லட்சம் கோடிக்கணக்கான ரூபாய் சொத்து உள்ளவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு இந்த பணம் ஏது? இவர்கள் படும் பாட்டிற்கும், இவர்கள் அனுசரிக்கும் முறைக்கும், இவர்கள் நடந்து கொள்ளும் மாதிரிக்கும் எந்தக் கடவுளாவது இவ்வளவு பணம் கொடுத்திருக்க முடியுமா? என தான் ஈ.வே. ராமசாமி பேசி இருந்தார். நாட்டுக்கோட்டையார்கள் என்பதை தான் நாட்டிலே சிலர் என மாற்றி மோசடி செய்துள்ள வீரமணி தான் ஈ.வே. ராமசாமி பேசியதை மாற்றி வெளியிட்டு விடுவார்கள் என பொய்யாக, போலியாக கவலைப்பட்டுள்ளார். ஏற்கனவே 2017ஆம் ஆண்டு நாட்டுக்கோட்டையார்கள் 10 லட்சம், 20 லட்சம் கோடிக்கணக்கான ரூபாய் சொத்து உள்ளவர்கள் இருக்கிறார்கள் என ஈ.வே. ராமசாமி கூறியதைப் பற்றி ஒரு பதிவு போட்டு இருந்தோம். இருந்தாலும் ஏன் கி. வீரமணி இந்த இருட்டடிப்பு வேலையை செய்ய வேண்டும்? யாரேனும் நம் பதிவை வாசிப்பவர்கள், ஈ.வே. ராமசாமி நாட்டுக்கோட்டையார் என சொல்லவே இல்லை, நாட்டிலே சிலர் என தான் குறிப்பிட்டுள்ளார், இவன் தான் திரித்து வெளியிட்டுள்ளான் என பொய்யாக நம் மீதே குற்றம் சாட்டுவார்களே. ஈ.வே. ராமசாமியின் இந்த பேச்சு கட்டுரையை வெளியிட்டுள்ள பல்வேறு இணையதளங்களிலுமே கூட, நாட்டிலே சிலர் 10 லட்சம், 20 லட்சம் கோடிக்கணக்கான ரூபாய் சொத்துள்ளவர்கள் இருக்கிறார்கள் என தான் குறிப்பிடப்பட்டுள்ளது.
நாம் வாசித்து எழுதிய ஒன்று எப்படி பொய்யாகும், நாம் வாசித்ததைத் தானே எழுதினோம் என மேலும் ஆராய்ந்ததில், வே. ஆனைமுத்து அவர்கள் தொகுத்த பெரியார் ஈ. வே. ரா. சிந்தனைகள் பாகம் 3 அன் 1702ஆம் பக்கத்தில் நாம் தேடியது காணக் கிடைத்தது. இங்கு நாட்டுக்கோட்டையார்கள் 10 லட்சம், 20 லட்சம் கோடிக்கணக்கான ரூபாய் சொத்து உள்ளவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு இந்த பணம் ஏது? இவர்கள் படும் பாட்டிற்கும், இவர்கள் அனுசரிக்கும் முறைக்கும், இவர்கள் நடந்துகொள்ளும் மாதிரிக்கும் எந்தக் கடவுளாவது இவ்வளவு பணம் கொடுத்திருக்க முடியுமா? என தான் கூறப்பட்டுள்ளது. நாத்திகமும் சமதர்மமும் என்கிற தலைப்பில் வந்த கட்டுரையில். 1935 செப்டம்பர் தேவக்கோட்டையில் ஈ. வே. ராமசாமி பேசியது. நாம் முதன் முதலில் வாசித்து குறிப்பெடுத்தது ஜூலை 14 1970. உண்மை இதழிலிருந்து. அதாவது ஈ. வே. ராமசாமி உயிரோடு இருந்தவரை நாட்டுக்கோட்டையார்கள் 10 லட்சம், 20 லட்சம் கோடிக்கணக்கான ரூபாய் சொத்து உள்ளவர்கள் இருக்கிறார்கள் என்றே எழுதப்பட்டு உள்ளது. அவர் மறைவுக்கு பிறகு நாட்டிலே சிலர் 10 லட்சம், 20 லட்சம் கோடிக்கணக்கான ரூபாய் சொத்துள்ளவர்கள் இருக்கிறார்கள் என மாறியிருக்கிறது, மாற்றப்பட்டிருக்கிறது. இது எவ்வளவு பெரிய பித்தலாட்டம். இத்தகைய பித்தலாட்டத்திற்கு சொந்தக்காரனாக இருந்து கொண்டு ஈ. வே. ராமசாமி நூல்களை நாட்டுடைமையாக்கினால் திரித்து வெளியிட்டு விடுவார்கள் என கபட நாடகமாடியிருக்கிறார். நம்மை பொறுத்தவரை விடுதலை பத்திரிகை ஆசாமிகளின் மோசடித்தனத்திற்கு இவ்வளவு முக்கியத்துவம் தேவையேயில்லை தான். ஆனால் ஒரு சிறு விஷயத்திலேயே இவ்விதமாக நேர்மையற்று இருப்பவன் ஏனைய விஷயத்தில் எப்படியிருப்பான் என்பதோடு, இது போல் செய்தி வெளியிடுவதில் மற்றும் தங்கள் குறித்த வரலாற்றை பதிவு செய்கையில் மற்றும் தங்கள் எதிர்த்தரப்பினர் பற்றி புராணங்களில் இவை சொல்லப்பட்டுள்ளது என இல்லாததைகூட இருப்பதாக சொல்லி எத்தனை எத்தனை ஏமாற்று வேலைகள் செய்திருப்பார்கள். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல் இந்த செய்தி ஒரு உதாரண சம்பவம். மற்றபடி இவன் சாதியை மறைத்தாலென்ன, மறைக்காவிட்டால் தான் நமக்கென்ன. கடவுள் பக்தி மனிதனிடம் ஒழுக்கத்தை தரவில்லை, நாணயத்தை தரவில்லை, அவன் வறுமையை போக்கவில்லை. சரி தான், ஆனால் ஈ. வே. ராமசாமியின் பக்தியாவது அறிவில் நன்னடத்தையை, நாணயத்தை தந்ததா என்றால் இல்லையே, பித்தலாட்டப் புத்தியை தானே தந்துள்ளது.
கி. வீரமணிக்கு சிறிதளவு கூட உறுத்தலில்லையா இத்தகைய அறிவு மோசடியை செய்கிறோமென. இது தம் தலைவனுக்கு செய்கிற துரோகம் இல்லையா என கடுகளவுகூட சிந்திக்கிற நேர்மையில்லையே. இன்றைய சின்ன பித்தலாட்டம் நாளை பெரிய பித்தலாட்டம் செய்ய வழியமைக்கும். இன்றைய சிறிய பொய் நாளை பெரிய பொய் சொல்ல தூண்டும். எல்லா தவறுகளும் அயோக்கிய தனங்களும் சின்ன அளவிலிருந்து பெரிய அளவுக்கு மாறுகிறதென கி. வீரமணிக்கு தெரியாதா? தெரியவில்லை என்றால் அவரென்ன ஆசிரியர்? திருந்துவதற்கே வாய்ப்பில்லாத ஒரு ஈன வாழ்க்கையை அல்லவா வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். கடவுள் பக்தியைவிட இந்த பித்தலாட்டம் அயோக்கிய தனமானது அவமானகரமானது. தான் கற்றுத்தந்த பகுத்தறிவு தம் அடிமைகளுக்கு ஒழுங்காகவாவது போய் சேர்ந்ததா என ஈ. வே. ராமசாமி பரீட்சித்து பார்க்கவில்லையே. சரி, சாதியை ஒழிக்க பாடுபடுவதாக கதையளக்கும் கி. வீரமணிக்கு ஈ. வே. ராமசாமி எந்த சாதியை குறிப்பிட்டிருந்தால் என்ன? ஏன் அவர் எழுதியதையை திருத்துகிற கேடுகெட்ட வேலையை வேலை மெனக்கெட்டு செய்ய வேண்டும்? அவர் பெண்ணெடுத்தது அந்த சமூகம் என்பதனாலா? சுப. வீரபாண்டியன் போன்றோரெல்லாம் கி. வீரமணிக்கு ஏன் விசுவாசமாய் இருக்கிறார்கள் என இப்போது புரிந்திருக்குமே. ஒரு வேளை கி. வீரமணி இப்படித்தான் சாதியை ஒழிக்கிறாரோ? இப்போதெல்லாம் யாரு சார் சாதி பார்க்கிறார்கள் என அப்பாவித்தனமாக யாரும் கேட்டுவிட வேண்டும். தீக்க ஆசாமிகள் பார்ப்பார்கள் என்பதற்கு இதுவொரு நல்ல உதாரணம்.